சொல்லி டைரக்டர் என்னை கூப்பிட்டு போய் வீட்டில் உட்கார வச்சு என்னோட டிசைன் எல்லாம் பார்த்துட்டு உடனே அன்னைக்கு தான் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தியாகராஜன் சார் வீட்டுக்கு ஃபோன் அடிக்கிறார். அங்கே நாச்சியப்பன் சார் தான் அந்தைய நாட்கள் படத்தோட ப்ரொடியூசர். இதில் என்னென்னா ரொம்ப முக்கியமான ஒரு மறைவு, ஒரு என்னுடைய எதிர்காலமே அதில் மறைஞ்சிருந்தது. அதுக்குள்ள எனக்கே தெரியாது. நான் அப்போ ஒரு டிசைனர், நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக போகிறேன், நான் வந்து டைரக்டராக போகிறேன்னா எனக்கு தெரியாது, அதுக்கு எண்ணமே எனக்கு இல்லை. ஆனால் அன்னைக்கே பாக்யராஜ் சார் எனக்கு ஒரு பெரிய பாதையை போடுறார், என்னுடைய எதிர்காலத்துக்குரிய பாதை. இன்னைக்கு இயக்குனராக அன்னைக்கு இந்த மேடையில் உங்களெல்லாம் இன்னைக்கு பேசுறதுக்கு காரணமே அன்னைக்கு எங்கள் டைரக்டர் போட்ட பாதை தான். அன்னைக்கு நாச்சியப்பன் சாருக்கு ஃபோன் பண்ணி நாச்சியப்பன் சார் வீட்டுக்கு போகிறேன், அங்கே நாச்சி ஆஃபீஸ் போகிறேன், அந்த நாளுக்கு ஆஃபீஸ் அது எங்கே இருக்குன்னு, சாரி டு சே, இந்த மாதிரி அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் போகிறேன்னு நினைக்காங்க, ஒரு குருவோட கருத்து தான் சொல்கிறேன். என்ன அதனால் நான் வந்து அங்கே சத்யஜோதி ஃபிலிம்ஸ், சாரி அந்த நாளுக்கு ஆஃபீஸ் போகிறேன். அந்த ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தியாகராஜன் சார் வீட்டுக்குள்ளே தான் அந்த ஆஃபீஸ். அதனால் நாச்சியப்பன் சாரை சந்திக்கிறப்ப தியாகராஜன் சார் அடிக்கடி அப்போவே நான் சந்திக்க ஆரம்பிச்சிட்டேன். அவரை பார்த்த உடனே அவர் என்ன பண்ணார், அவருடைய கிழக்கு வாசல் படத்துக்கு என் டைரக்டர் இங்கே இருக்கார், உதயகுமார் சார் இருக்காரு, அவரோட படங்கள் டார்லிங் டார்லிங் பாக்யராஜ் சார் படம் எல்லாத்துக்கும் நான் தொடர்ந்து நிறைய படங்கள் டிசைன் பண்ணேன். அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் வரப்ப நான் வந்து டிசைன் மட்டும் பண்ண மாட்டேன், அங்கே போய் கணேச பாண்டியன் சார் கொண்டு பைக்கில் கொண்டு ட்ராப் பண்ணுவேன், அப்புறம் அங்கேயே சாப்பிடுவேன். டைரக்டர் வந்து டிஸ்கஷன் நைட்டில் வர வரைக்கும் அவர் வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஒளிச்சிருந்து பார்த்துட்டு இருப்பேன் டிஸ்கஷன் பண்ணுறது எப்படின்னு. அங்கே மட்டும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலைகள் எல்லாத்தையுமே நான் கற்றுக்கிட்டேன், டைரக்டர் தான் கற்றுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட மானச வேலை செய்யல, அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை செய்யல, மானசீகமாக அவருக்கு குரு அசிஸ்டண்டாக இருந்து பல தொழில்களை நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன், டிசைனராக மட்டும் இல்லாமல். அதனால இந்த மேடையில் எங்கள் குருஜி சொல்லியிருக்காரு, நன்றி உணர்வு வாழ்க்கையில வேதாத்திரி மகரிஷி முக்கியமான ஒரு சொல்லியிருக்காரு, நன்றி உணர்வு. அந்த உணர்வு வந்து அதுக்காக இந்த மேடையில் எங்கள் குருஜிக்கு, என்னுடைய வாழ்க்கை தொழில் குருஜிக்கு பாக்யராஜ் சாருக்கு ஒரு நன்றியை சொல்லி அடுத்த குரு என்னுடைய வேதாத்திரி மகரிஷிக்கு வர்றேன். ஏன்னா லைஃப்ல வந்து வாலி சார் எனக்கு எல்லா படத்துக்கும் எனக்கு எல்லா பாட்டுமே வாலி சார் தான் எழுதியிருக்காங்க, எல்லா பாட்டும் என் கூட உட்காந்து எழுதியிருக்காரு. அவர் சொல்லுவார், நான் என்னைக்கு எம்எஸ் விஸ்வநாதன் சார் சந்திச்சேனோ அன்னைக்கு என்னோட வாழ்க்கையில வறுமைங்கிறது போச்சு, சாப்பிட்றதுக்கு சாப்பாடே இல்லைங்கிற நிலைமையே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி. அது மாதிரி நான் வேதாத்திரி மகரிஷி என்னைக்கு கைப்பிடிச்சனோ அன்னைக்கு என் வாழ்க்கையோட துன்பம் போயிடுச்சு. ஏன்னா நிறைய படங்கள் பண்ணேன், நிறைய காசு இருந்தது, பேரு புகழெல்லாம் இருந்தது. திடீர்னு ஒரு நாள் படம்லாம் தயாரித்து நிறைய தமிழ்நாடு பூரா ரிலீஸ் பண்ணேன், ரொம்ப லாஸ்ட்ல போயிட்டேன், பயங்கர டென்ஷன், ப்ராப்ளம், குடி, பல்வேறு பிரச்சனை, நோய் எல்லாம் வந்துருச்சு. ஒரு வாழ்க்கையில ஒரு புயல் வந்துருச்சு. அந்த மாதிரி டைம்ல தான் நான் ஒரு நண்பரை சந்தித்தேன். அது வந்து நம்ம ராஜேஷ் சார் வீட்டுக்கு ஒரு நாள் போய் எனக்கு பார்க்க போயிருந்தார் நடிகர் ராஜேஷ். ஏன்னா அவரும் வந்து எனக்கு அதே மாதிரி பாக்யராஜ் சார் மூலமாக தான் பழக்கம், அதே அந்த நாட்கள். அப்போ வந்த நட்பு எப்படின்னா இப்போ எப்படி வருது பாருங்க, அங்கேருந்து இந்த குருஜிட்ட வர பாருங்க, இந்த குருஜி ராஜேஷ் சார், பாக்யராஜ் சார் மூலமாக தான் அவர் பழக்கம். அவர் வீட்டுக்கு ஃபோன் அடிச்சு போறப்ப வாப்பா கதிர்னு கூப்பிட்டாரு. அங்க போனா அங்க வந்து தேவகோட்டையிலிருந்து மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் தமிழாசிரியர். அவர் வந்து குருஜியோட அவரும் அங்க ஒரு டீச்சர் அந்த ஊர்ல. அதனால அவர் சந்திச்ச உடனே என் கூட பழகினோடனே கதிர்னா ஐயோ இதயம் காதல் தேசம் படமா, ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்ட்டு அங்கேயே எங்கூட ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிட்டார். ஃப்ரெண்ட் ஆகி என்கிட்ட பேச ஆரம்பிப்பார். சென்னைக்கு வரும்போது எங்கள் வீட்டுக்கு வருவார். வந்தப்ப ஒரு நாள் சொன்னார், நீங்கள் கண்டிப்பாக மெடிடேஷன்லாம் பண்ணுறீங்களா? மெடிடேஷன் பண்ணுறேன், பட் அப்புறம் சொன்னார், நீங்கள் இல்லை நீங்கள் வேதாத்திரி மகரிஷி பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அன்னைக்கே நான் வர்றேன்னு சொன்னேன். உடனே கூட்டு போய் பக்கத்தில் ஒரு சென்டரில் அண்ணா நகரில் போய் அந்த சென்டரில் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அதுக்கப்புறம் பக்கத்தில் எனக்கு பன்னீர் நகர் அப்படின்னு ஒரு சென்டர், அந்த சென்டருக்கு நான் போனேன். போய் நான் வந்து அடிப்படை கிளாஸ் வந்து நான் வந்து பண்ணேன். அதுக்கப்புறம் அகத்தாய் 1 2 3 முடித்தேன். அதை முடிச்சிட்ட அப்புறம் எனக்கு வந்து பிரம்மஞானம் போகிறதுக்கான வாய்ப்பு வந்தது. இது நான் ஒரு வருஷம் முன்னாடி முடிச்சிட்டேன். அப்போ நான் நினச்சேன், நம்ம மட்டும் கற்றுக்கிட்டா போதாது, நம்ம உலகத்தில் 10 பேருக்கு உலகத்துக்கு சொல்கிறோமோ இல்லையா, நம்ம மனைவி குழந்தைக்கெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபை கற்றுக்க வச்சுட்டு நான் இப்போ தான் பிரம்மஞானம் முடித்தேன். இப்போ தான் ஒரு மாதம் ஆச்சு நான் வந்து ஆழியார்ல. ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ நான் சொன்னேன், என்னோட முன்னாடி ஒன்று சொன்னேன், என்னோட துன்பமெல்லாம் போயிடுச்சுன்னு. ஆனால் அது உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் வந்து ஏதோ பொய் சொல்கிறேன். உண்மைதானே? என்ன எப்படி துன்பம் எல்லாம் உடனே போயிடும்? இன்னும் வாழ்க்கையில் பல லட்சியங்கள் இருக்கு, பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, அப்போ இருந்த வருமானம் இப்போ இல்லை, அப்படிலாம் எப்படி துன்பம் போயிடும் அப்படின்னு நீ நினைக்கலாம். உண்மை என்னன்னா, முன்னாடி எல்லாம் துன்பம் வரும்போது என்ன பண்ணுவோம்னா, துன்பம் வந்தோடனே போவோம், பார்ல போய் குடிப்போம், வீட்டில் போய் தூங்குவோம், வேலை செய்ய மாட்டோம், பிரச்சனை வரும், பொண்டாட்டி போட்டுனா புரியாது, திட்டுவோம். இப்படி பிரச்சனைகள் தாண்டி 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 போய் வருஷம் பூரா துன்பத்தை பிடிச்சிக்கிட்டு தூக்கிட்டு அலைஞ்சிட்டே இருந்தோம். இப்போ என்ன மாற்றம் வந்திருக்குன்னா, இப்போ துன்பம் வரும்போது டக்குன்னு மகரிஷியோட அந்த முகம் நமக்கு வந்து நிற்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு, என்ன துன்பம், இது ஒரு எண்ணம் தானே என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு எண்ணம். இந்த எண்ணத்தை சரி, இதை அதாவது வாழ்க்கையில அதுக்கு முன்னாடி எத்தனோ விஷயங்கள் கற்றுக்கிட்டோம், பட் என்னை நான் அறிஞ்சிக்கல, நான் யாருன்னு எனக்கு தெரியாம இருந்தேன் இத்தனை வருஷமும். உண்மையான சந்தோஷங்கிறது நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறத மகரிஷி எல்லாரும் சொல்லி கொடுக்குறாரு. வேற சந்தோஷம் உலகத்துல மிகச்சிற பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நீ உன்னை அறியாத வரைக்கும் உண்மையான சந்தோஷத்தை உன்னால உணரவே முடியாதுங்கிற அந்த எண்ணத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்து, இந்த எண்ணம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சீரமைக்கும். அந்த எண்ணத்தை ஒரு பெரிய எஜுகேஷன் சிஸ்டமா, அதுதான் மனவள கலை, மனசை எப்படி வளமா வச்சுக்கிற அந்த கலைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆழியார்ல ஒரு எஜுகேஷன் இது அமைச்சு அதை பிரமாதம் அந்த உலகத்தையே அமைதிப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல மகரிஷி பண்ணியிருக்கிற இந்த சமுதாய சேவை சங்கத்திற்கு இந்த இதுக்கு வந்து அற்புதமான ஒரு படத்தை மிஸ்டர் சுப்பிரமணிய பாரதி பண்ணியிருக்காங்க. ரொம்ப எளிமையா அழகா. அதுவும் பாருங்க, எங்க குரு.